ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு. அது ஸ்டேட்டுக்கு 80 rupees. Cash on delivery கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். அண்ட் பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த 550 ரேஞ்சஸில் வந்து அந்த பெண்டன் செயின்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்தது 340 ருபீஸ். இது வந்து 550 வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வீடியோ லைவ்ல எல்லாம் போட்டு இப்போ லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணும்னா உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லென்த் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வரும். நான் ஒரு பென்டன் செயின் வந்து எல்லாத்துக்கும் சேம் தான் வரும். நான் ஒரே ஒரு செட்டை மட்டும் நான் உங்களுக்கு வியர் பண்ணி காமிக்கிறேன். எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி நம்ம கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. பாருங்களேன், ரொம்ப சூப்பரான ஒரு பெண்டன் செயின் 550 வரும் ப்ரைஸு. அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த இதெல்லாம் வந்து அப்படியே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இதுலேருந்து எடுத்தே ஃபோட்டோ கேட்குறாங்க. இதுலேருந்து எடுத்து ஃபோட்டோக்காக நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே செட்டு வந்து சோல்ட் அவுட் ஆகிரும். தயவுசெய்து ஃபோட்டோலாம் கேட்காதீங்க, இதுதான் ஒரிஜினல். ஸோ ஃபோட்டோ வந்து குரூப்பில் வந்து நான் ரீசெலர்ஸ்க்கு இது பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பட் ஃபோட்டோஸ் வந்து புக்கிங் வந்து வீடியோ பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இதோட லென்த்து வந்து நான் ஒரே ஒரு செட்டு மட்டும் நான் உங்களுக்கு வியர் பண்ணி லென்த்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஒரே ஒரு செட்டை மட்டும் நான் வியர் பண்ணி உங்களுக்கு லென்த்து காமிக்கிறேன். தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு தான் லென்த் 18 இன்ச்சஸ் தான் வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் பால்ஸ் அப்படியே ஆன்டிக் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. பெண்டன் பாருங்கள், இது பெண்டன் வந்து இப்படி தான் இருக்கும். பட் க்ளோஸ் அப் வியூலாம் நான் உங்களுக்கு அழகாக காமிச்சிருப்பேன். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பெண்டன். அண்ட் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இந்த இயரிங்ஸ். ஸோ அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இந்த அழகான ஒரு இயரிங்ஸ் வந்துடும். வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக். ஸோ நான் ஒரு செட்டு வந்து உங்களுக்கு வியர் பண்ணி காமிச்சிட்டேன். எதுக்காகனா லென்த் எத்தனை வரும்னு கேட்பீங்க, அதுக்காக நான் லென்த்து வந்து லென்த்துக்காக மட்டும்தான் வியர் பண்ணி காமிச்சேன். ஸோ எல்லா செட்டுமே உங்களுக்கு சேம் லென்த்தில் தான் வரும். அண்ட் திரும்பவும் சொல்கிறேன், லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காமல் சீக்கிரமே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து 550 வரும். ப்ரைஸ் வந்து 550, எல்லாமே சேம் ப்ரைஸ் தான், 550 வரும். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரைஸுமே கேட்டு கேட்டு வெயிட் பண்ணாதீங்க. சீக்கிரமாக அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன் வாங்கணும் முடிவு பண்ணியிருக்கீங்க, பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே நீங்கள் எடுக்கும்போதே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 550 வரும் ப்ரைஸு. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். ஸோ பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். அண்ட் பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க.
நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த டிசைன் தான். இதுவுமே நல்லாயிருக்கும். இதுவுமே நல்லாயிருக்கும். அழகாக உங்களுக்கு அந்த மண்டபத்தில் லக்ஷ்மி உட்காந்துருக்கிறது மாதிரி ரொம்ப சூப்பராக. அண்ட் ரெண்டு சைடும் வந்து பாவை அப்படியே கையில் வந்து பாருங்களேன், அழகான ஒரு தத்ரூபமாக கொடுத்துருக்காங்க. கீழேயுமே உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறதுக்காக இந்த கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான செட்டு, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. சேம் லென்த்து தான் வரும். ப்ரைஸ் வந்து 550. ப்ரைஸ் வந்து 550. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். க்ளோஸ்அப் வியூ நான் இதிலேயே காமிச்சிக்கிறேன். லென்த்து வந்து நான் முதல்ல ஒன்று காமிச்சேன் இல்லையா, அதே லென்த்து தான் வரும். செயின் வந்து பார்த்தீங்க, சாரி, இயரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிமிக்கி வந்துடும். இயரிங்ஸ் வந்து இந்த அழகான ஜிமிக்கி வந்துடும். ஸோ வேணும் அப்படின்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு ஜிமிக்கி வந்துடும். ஸோ வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் மாடல். எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் எல்லாமே சிமிலர் சிமிலராக இருக்கும். இந்த 340 ருபீஸ் நெக் பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆகிருச்சு. நான் திரும்ப ரீஸ்டாக் பண்ணுறேன். நிறைய பேர் திரும்பவும் கேட்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு மாடல். இது வந்து அழகாக அந்த மாதிரி அழகாக சூப்பரான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த டிசைனே ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழே வந்து அழகாக கோல்டன் பீட்ஸும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு செட்டு. லென்த் எல்லாமே அதே தான் வரும். இயரிங்ஸும் வந்து அது அழகான ஒரு ஜிமிக்கி. நான் இப்போ காமிச்சேன் இல்லையா, அதே ஜிமிக்கி தான் எல்லாத்துக்குமே வரும். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 550 தான். அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு. அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். ஸோ அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டாக ஒரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே நம்ம பேஜில் ஃபாஸ்ட் மூவிங் செட்டு. ரொம்ப அழகாக இருக்குது லக்ஷ்மி. அண்ட் பால்ஸ் வந்து இதில் கொஞ்சம், அதில் எல்லாமே ஒரே சைஸ் பால்ஸு. இதில் இந்த 5 பால்ஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாகவும் மற்றது எல்லாமே ஸ்மால் பால்ஸும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அழகான ஒரு ஜிமிக்கியும் வந்துடும். சூப்பரான ஒரு ஜிமிக்கியும் வந்துடும் உங்களுக்கு. சேம் ப்ரைஸ் தான். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 550 ஓகேவா? வேணும்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு. அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேர் கேட்ட இந்த கோரல். இந்த கோரலில் வந்து இப்போ வந்து ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கும். இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவுமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது மட்டும் உங்களுக்கு 600 ருபீஸ் வரும். ஸோ இந்த கோரல் வச்சது மட்டும் உங்களுக்கு 600 ருபீஸ் வரும். இந்த கோரல் வச்சு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல் பவளம் மாதிரியே இருக்கும், அழகாக இருக்கும். இந்த மாதிரி இடையிடையே பவளம் வச்சு கொடுக்கவே இன்னும் ஹைலைட்டாக ரொம்ப அழகாக இருக்குது செட்டு. இதுவுமே வந்து உங்களுக்கு இது மட்டும் 600 ருபீஸ் வரும் உங்களுக்கு ப்ரைஸு. மேட்சிங் ஜிமிக்கி அதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி தான் வரும், 600 ருபீஸ் வரும். ஸோ இது வேணும் அப்படி ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்குது இந்த பவளத்தில். ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு ஜிமிக்கி அழகான அதே மாடல் தான், அதே மாடலில் உங்களுக்கு ஜிமிக்கி வந்துடும். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும். இந்த பவளம் வேணால் நான் போட்டு காமிக்கிறேன். அதே லென்த்து தான் வரும் உங்களுக்கு, லென்த்தில் எந்த சேஞ்சஸுமே வராது. ஸோ இப்போது சாரீக்கெல்லாம் வியர் பண்ணி இந்த செட்டிநாடு பெண்டன் செயின் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ லென்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் லென்த்து, அதே லென்த்து தான். பட் சூப்பராக இருக்குங்க சாரீக்கெல்லாம் வியர் பண்ணி. சுடிதாரில் உங்களுக்கு இந்த மாதிரி தெரியலாம், பட் அழகாக இருக்குது பாருங்கள். சாரீக்கெல்லாம் வியர் பண்ணி நீங்கள் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து இப்போதைக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது இந்த கோரல் வச்சது. வேணும்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 2-3 ஐட்டம் சேர்த்து கூட ஒரே.